எல்லோருக்கும் வணக்கம். நான் கலாநிதி கதைக்கிறேன். நாங்கள் இப்போ மாஃபூசியில் நின்று குரைது என்ற ஒரு உம், தீவுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அதுக்கு வந்து பப்ளிக் ஃபெரி. இதுக்கு காசு ஒரு ஆளுக்கு இருபத்தி ரெண்டு மாலத்தீவு ரூபீஸ் இல்லை வரும். இல்லாட்டி ஆல்மோஸ்ட் ரெண்டு டாலர் வரும் ஒரு ஆளுக்கு. எஸ்.
ஆனால் நீங்கள் வந்து காசை மாற்றி கொண்டு போனால் லாபம். மாலத்தீவு ருபீஸ் தான் மாற்றி கொண்டு போகிறது லாபம். இல்லாட்டிக்கு இப்போ நார்மலாக பதினஞ்சு மா என்ன ஒரு டாலர் வந்து பதினஞ்சு மாலத்தீவு ருபீஸாக இருக்கும். அதை வந்து நார்மலாக டூ டாலர்ஸ் எடுப்பீங்க நீங்கள் மாற்றி கொண்டு போகாட்டி. ஆனபடியால் நீங்கள் பார்த்து என்ன மாலத்தீவு காசாகவே மாற்றி கொண்டு போனால் நல்லது. நன்றி, வணக்கம்.
எல்லோரும்.